Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு டெசர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது வாயில் வச்சதுமே கரையக்கூடிய கேரமல் புடிங் ரெசிபி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் அதோட பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். எந்த வித பிழையுமே வராது. இந்த புடிங் ரெசிபியை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குட்டீஸில் இருந்து பெரியவங்க வர கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஈஸியான கேரமல் புடிங் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த புடிங் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்காக நான் ஐம்பது கிராம் மில்க் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக அறுபது கிராம் சுகர் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு கொஞ்சம் சுகர் அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் எழுபது கிராம் சுகர் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக மீடியம் சைஸில் மூணு முட்டை எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே வாசனைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக ஏலக்காய் தூள் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஃபைனலாக இந்த புடிங்கை கேரமல் பண்ணுறதுக்காக நான் அறுபது கிராம் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளவுதான் இந்த புடிங் செய்கிறதுக்கான பொருட்கள். இப்போ இந்த புடிங் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நான் எடுத்து வச்சுருக்க மில்க் பவுடரை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே சீனியையும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் இளம் சூடான தண்ணி எடுத்து இதை கட்டிகள் இல்லாதபடி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக நான் மொத்தமாக முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நாம் சேர்த்த சீனியும் நல்லா கரையிற அளவுக்கு இதை கலந்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இதோட சூடு நல்லாவே ஆறுனதுக்கு அப்புறமா நான் எடுத்து வச்சிருக்க முட்டை இது மாதிரி ஒன்று ஒன்றா உடைச்சி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு முட்டை கெட்டு போயிருந்தாலுமே எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ நீங்களுமே இதே மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக உடைச்சி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த பால் நல்லாவே ஆறுனதுக்கு அப்புறமா முட்டையை சேர்த்துக்கொள்ளுங்க. முட்டை எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நான் எடுத்து வச்சிருக்க வெனிலா எசன்ஸை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இது ரொம்ப நேரம் பீட் பண்ணணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. இது மாதிரி எல்லாமே நல்லா கலந்து விடுற அளவுக்கு பீட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நான் இந்த புடிங் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ரீயூசபிள் கிளியர் கப்பில் தான் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பட் நீங்கள் செய்யும் போது இதுக்கு பதிலாக டீ கப் இல்லைன்னா ஒரு ட்ரே கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக பட்டரை ப்ரஷ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது நம்ம டீமோல்ட் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸியாகவே நமக்கு கலண்டு வரும். இதுக்கப்புறமா இந்த புடிங்க்கான கேரமலை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பேனில் நான் கேரமல் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்க சுகரை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதை மீடியம் ஃப்ளேமில் கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
அதாவது இது ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் கரண்டி எதுவுமே போடாமல் இதை மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா நாம் சேர்த்த சுகர் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. முக்கியமாக இதை ரொம்ப கரைக்கிடாதீங்க, ஏன்னா நம்ம செய்ய போகிற கேரமல்ல ஒரு கசப்பு தன்மை வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு கலர் வந்ததுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த புடிங்கை ரெடி பண்ணி எடுக்க போகிற கப் எல்லாத்துலேயுமே இந்த கேரமல்ல இருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமனாக சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஈவனாக இது எல்லா இடமும் படுற அளவுக்கு ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க புடிங் மிக்ஸை இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக இது ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க, இது மாதிரி ஒரு முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இது ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு இந்த மாதிரி நல்லாவே கவர் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். அதாவது தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு இதை நல்லாவே டைட்டாக கவர் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா புடிங்கையுமே வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பேனில் நான் ஒரு காட்டன் துணியை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் டிஷ்யூ பேப்பர்ஸ் கூட சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அதாவது தண்ணியை நல்லாவே ஒப்சர்வ் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி துணியாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இதில் நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ரைஸ் குக்கர் ஸ்டீமரை சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கப்பை ஒன்று ஒன்றா இது மாதிரி சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் முப்பது தொடக்கம் நாற்பது நிமிஷம் வரை இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது ஒரு நாற்பது நிமிஷம் ஆகிடுச்சு. நாம் செஞ்சு வச்சுருக்க புடிங்குமே நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்து முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதை உங்களுக்கு சில்லுன்னு சாப்பிடணும் அப்படின்னா இதை ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு சாப்பிடலாம். நான் இதை ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரம் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லாவே சில்லுன்னு இருக்குது. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
எல்லாமே சூப்பராகவே நமக்கு செட் ஆகி வந்திருக்கு. இதை பார்க்கும்போதே தெரிஞ்சு கொள்ளுவீங்க இது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இப்போ இதை டிமோல்ட் பண்ணி வெளியில் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதை லேசாக டெப் பண்ணி விட்டாலே போதும், இது ரொம்ப ஈஸியாகவே நமக்கு வெளியில் வந்துடும். நீங்களே பாருங்கள், இது பார்க்குறதுக்கு எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. அந்தளவுக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நீங்கள் இந்த புடிங்கை பண்ணி இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது நல்லாவே சில்லுன்னே உள்ளே இறங்கும், ரொம்பவே டேஸ்டியாகவுமே இருக்கும். இப்போ இதில் நான் கத்தி வச்சதுமே பாருங்கள், இது எந்த அளவுக்கு ஈஸியாக உள்ளே இறங்குதுன்னு. அந்தளவுக்கு இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா புடிங்ஸையுமே டிமோல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய கேரமல் புடிங் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வாயில் வச்சதுமே கரையக்கூடிய ரொம்ப டேஸ்டியான புடிங் சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இது செய்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி அண்ட் அதோட செய்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான பொருட்களே தேவை. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.